நமது அடுத்த நேரலை வகுப்பு ஸ்ரீவித்யா என்பது செப்டம்பர் 7ஆம் தேதி வருது. நம்ம அறிவித்திருக்கோம் ஆல்ரெடி. அந்த வகுப்பில் ஸ்ரீவித்யா மந்திரங்கள் தீட்சை இருக்கும். அதே சமயம் ஸ்ரீவித்யா அப்படிங்கிறது என்ன, தேவியை நாம் வணங்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த வழிமுறைங்கிறது புரியும். இன்னொன்று, அந்த ஸ்ரீவித்யாங்கிற ஒரு வித்தையை யந்திரம், மந்திரம், தந்திரம் அப்படிங்கிற முறையில் நாம் தெரிஞ்சுப்போம். யந்திரம் ஸ்ரீ யந்திரம் தான் முக்கியமான யந்திரம் ஸ்ரீவித்யாவுக்கு. அதனுடைய ஃபார்மேஷன் என்ன, ஜொமெட்ரிக் பேட்டர்ன் என்ன, எப்படி அது இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். அதே சமயம் மகாமேரு அதனுடைய 3 டைமென்ஷனல் வெர்ஷன் இது எப்படி உருவாகுது, இந்த ரெண்டையும் நம்ம எப்படி வச்சு வணங்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். மந்த்ரா சாண்டிங் இருக்கும். அதன் பிறகு நவாவர்ண பூஜை எப்படி பண்ணுறது, தேவியை அந்த வழியிலையும் நம்ம வணங்க முடியும், அதை தெரிஞ்சுப்போம். ஸ்ரீவித்யா தியானம் என்பது அற்புதமான ஒரு தியானம். அந்த தியானம் நம்ம பண்ணும்போது அம்பாளுடைய தரிசனமே நிச்சயமாக கிடைக்குது. நம்ம Alpha சித்தர்கள் நிறைய பேர் அதை ரொம்ப நல்லா அனுபவித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அற்புதமான ஒரு விஷயம் இந்த ஸ்ரீவித்யாங்கிறது, அற்புதமான ஒரு ஆசீர்வாதம், ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு. அதே சமயம் இந்த முறை இந்த ஸ்ரீவித்யா கிளாஸ் நடக்கிறது எனக்கும் ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட். என்னென்னா, சரியாக கரெக்டாக அந்த 7ஆம் தேதி செப்டம்பர் பௌர்ணமி அன்னைக்கு வருது. அம்பாளை வணங்குவதற்கு பௌர்ணமி மிக சிறப்பான நாள், உங்களுக்கு தெரியும். மிக உகந்த ஒரு நாள். அம்பாளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அன்னைக்கு உட்காந்து நம்ம ஸ்ரீவித்யா பண்ணோம்னா. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்களுடைய அந்த முழுமையான ஒரு எனர்ஜி, ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால் எத்தனையோ ஸ்ரீவித்யா வகுப்புகள் நான் பண்ணியிருக்கேன், நடத்தியிருக்கேன். ஆனால் எப்பாவது ஒரு முறை தான், பல வருடங்களாக பண்ணுறதுனால எப்பாவது ஒரு முறை தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை பண்ணும்போது கரெக்டாக பௌர்ணமி வரும். அதனால் இந்த முறை நாம் அந்த வகுப்பை நடத்துகிற அன்னைக்கு பௌர்ணமியும் வருது. அம்பாளை வணங்குவதற்கு இதை விட சிறப்பான ஒரு நாள் இருக்க முடியாது. நிச்சயமாக அந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கலாம். உங்களை அங்கே நான் எதிர்பார்க்குறேன்.